கரூர் பிரச்சனையை பற்றி கரூரில் நடைபெற்ற நாற்பத்தி ஓரு இளைஞர்கள் பெண்களுடைய உயிர் துரத்தலை பற்றி தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு விசாரணை கமிஷன் அமைத்திருக்கிறார்கள் விசாரணை கமிஷனுடைய முடிவு வெளிவருவதற்கு முன்பு நாம் ஒரு கருத்தை சொல்வது என்பது விசாரணை கமிஷனை திருப்புவதாக அமையும் எனவே அந்த வகையில காங்கிரஸ் கட்சி விசாரணை கமிஷனுடைய அறிக்கைக்காக காத்திருக்கிறது அந்த அறிக்கை வந்த பிறகு எங்களுடைய முழுமையான கருத்துகள் சொல்லப்படும் அதிகாரப்பூர்வமாக நான் கரூர் சென்றிருந்தேன் அங்கு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நான் பார்த்தேன் அதுல இருக்கிற அந்த வீடியோவை நான் வந்து அங்குலம் அங்குலமாக தனித்தனியாக போட்டு நானும் எங்களுடைய நண்பர்களும் பார்த்தோம் அப்படி பார்க்கிற பொழுது எனக்கு ஒன்றே ஒன்றுதான் தெரிகிறது என்னன்னா மிக அதிகமான கூட்டம் ஆர்வத்தின் காரணமாக ஒருவர் மேல் ஒருவர் வீழ்ந்து அப்படித்தான் அந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன ஒழிய யாரும் பின்னால் இருந்து அந்த தவறான செயலை தூண்டிவிட்டதாக தெரியவில்லை இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி மீது ஒரு குற்றம் சுமத்துகிறார்கள் ஆனா அந்த கூட்டத்தில் உள்ளார நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கூட்டத்தினுடைய நெருக்கடியின் காரணமாகத்தான் ஒருவர் ஒருவர் மீது விழுகிறார்களே ஒழிய யாரும் யாரையும் தள்ளிவிட்டதாக நம்மால் பார்க்க முடியவில்லை எனவே ஒரு தனி மனிதர் தான் இவ்வளவிற்கும் காரணம் என்று அவரை குற்றம் சொல்லுவதோ அல்லது முதலமைச்சரை குற்றம் சொல்வதோ எனக்கு சரியாக படவில்லை ஏன்னா அதை நான் ரொம்ப ஆராய்ந்து பார்த்து அவசரப்பட்டு யார் மீதும் குற்றம் சொல்லக்கூடாது என்பதற்காக அதை நான் சொல்லுகிறேன் இரண்டாவது முதலமைச்சரை பொறுத்தவரை எந்த ஒன்றிலும் நிதானமாக இருக்கக்கூடியவர் நாங்கள் இந்த நான்கு ஆண்டு காலமாக அவரை கூர்ந்து கவனிக்கிறோம் அவர் எதிலும் நிதானம் தவற மாட்டார் அவசரப்பட மாட்டார் தான் சொல்ல வேண்டியதை செய்ய வேண்டியதை மட்டும் அழுத்தமாக செய்யக்கூடியவர் உதாரணமாக ஹைதராபாத்தில் தெலுங்கானா எங்களுடைய அரசில் விஜயை விட செல்வாக்கான நடிகர் அந்த அல்லு அருக்தான் அவர் ஒரு சினிமா தியேட்டருக்கு வந்த பொழுது இதே மாதிரி நெருக்கடி ஏற்பட்டது அந்த நெருக்கடியில கொஞ்சம் பேர் இறந்து போனார்கள் உடனே அந்த அரசாங்கம் அவரை கைது செய்தது ஆனா அதன் பிறகு என்ன நடக்கிறது கைது செஞ்சாலும் அப்ப விடுதலை பண்ணி தான் ஆகணும் எனவே வந்து அதே போன்ற ஒரு சூழலை தமிழகத்திலும் செய்ய வேண்டும் என்று நான் கருதவில்லை எனக்கு அது என்னான்னு சரியா படல ஆனால் முதலமைச்சர் ஏன் செய்யாமல் இருக்கிறார் என்று சொன்னால் எந்த ஒரு விஷயத்திலும் இதை இதை போன்ற உணர்ச்சிகரமான விஷயங்கள்ல ஒரு அரசு அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது நன்கு நிதானமாக யோசித்து எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் எந்த கருத்தையும் சொல்லவில்லை அதே நேரத்தில் நாம் ரொம்ப அலசி ஆராய்ந்தால் ஒரு நடுநிலையோடு பார்த்தால் கூட்டம் அதி அதிவேகமான கூட்டம் அதி அதிகமான கூட்டம் அதிக ஆர்வமான கூட்டம் ஒருவர் மீது ஒருவர் வீழ்ந்து மெதித்து அப்படித்தான் இறந்து போயிருக்கிறார்களே ஒழிய யாரும் அதனை இருந்து திட்டமிட்டு செய்ததாக அதில் பார்க்க முடியல ஒன்று இரண்டாவது அந்த அந்த பேரணியை நடத்தியவர்கள் அனுபவம் இல்லாதவர்கள் மக்கள் ஆதரவு இருக்கிறது ஆர்வம் இருக்கிறது ஆனா அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய நிகழ்வை நடத்துவதற்கான அனுபவம் இன்னும் அவர்களுக்கு வரல நாம் அதை மறுக்க முடியாது என்ன யாரோ தண்ணி கேட்குறாங்க உடனே மேல வேன்ல இருந்துக்கிட்டு விஜய் அவர்களே அந்த தண்ணியை தூக்கி தூக்கி போடுறாங்க எனக்கு அப்பயே பகிர்ந்துச்சு ஏன்னா நாங்களே இந்த சின்ன சின்ன கூட்டங்கள்லயே பாக்குறோம் பெண்கள் தண்ணி கேட்பாங்க தூக்கி போட்டோன்னா அந்த இடத்துல அப்படியே ஒரு குழப்பம் வந்துடும் அதுக்கப்புறம் அந்த தண்ணியை பிடிச்சி அவங்க அதை குடிச்சிட்டு நடந்துக்கிறதுக்குள்ளார அவர் அப்பத்து நிமிஷம் அந்த கூட்டம் கலைஞ்சி தான் அதன் பிறகு கூடும் எனவே அவ்வளவு பெரிய நிகழ்வுல தண்ணியை மேலிருந்து தூக்கி போடுவதும் அதை இருவர் பிடிப்பதும் அதற்காக மக்கள் முண்டியடித்து வருவதும் அது ஒரு சிரமமான காரியம் எனவே ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன் அவசரப்பட்டு யார் மீதும் பழி சொல்ல வேண்டாம் இதை அரசியலாக்க வேண்டாம் ஆர்வமிக்க மக்கள் ஆர்வமிக்க ஒரு கூட்டம் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து இது நிகழ்ந்திருக்கிறது எனவே இதிலே காவல்துறை தவறு செய்தார்களா உங்களுக்கு வருவாய்த்துறை தவறு செய்தார்களா இல்லை கூட்டத்தை நிகழ்த்தியவர்கள் தவறு செய்தார்களா என்பதனை அலசி ஆராய்ந்துதான் நீதிமன்றம் தான் ஒரு முடிவிற்கு வர முடியுமே ஒழிய மற்றவர்கள் வர முடியாது ஆனால் ஒன்று ஒரு நிகழ்ச்சியை நாம நடத்துறோம்னா நாம தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் எல்லாமே அரசாங்கம் வந்து பொறுப்பேற்று அதுல வந்து கோயில் அரங்காவலர்கள் தான் அந்த விழாவை முறைப்படுத்துவார்கள் நீங்க முறைப்படுத்தாம பெரும் கூட்டத்தான் நடத்த முடியாது அதனால விஜய் இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்டுகிற சக்தியை பெற்றிருக்கிறார் அதே நேரத்தில் ஒரு வலிமையான படையையும் இளைஞர் அணியையும் அவர் உருவாக்கணும் கட வருகிற காலங்களில் இந்த கூட்டங்களை முறையாக நடத்தணும்னா அவர்கிட்ட ஒரு வலிமையான இளைஞர் அணி வேணும் அவர்கள் வந்து கூட்டங்களை ஒழுங்குபடுத்தணும் ஏன்னா போலீஸே எல்லாருக்கும் செய்ய முடியாது இப்போ சொல்கிறாங்க முதலமைச்சருக்கு அவ்வளவு காவல் அதிகாரிகள் வரவில்லையா ஏன் இங்கே வரல ஏன் ஒரு காவல் அதிகாரி எங்கெங்கு செல்ல வேண்டும் என்பதற்கான சில வரைமுறைகள் இருக்கின்றன இப்போ பிரதமர் வருகிறார் பிரதமருக்கு கொடுக்கிற பாதுகாப்ப நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கு கொடுக்க மாட்டாங்க அதை விட கொஞ்சம் குறைச்சலா தான் இருக்கும் தனிப்பட்ட முறையில பாத்தீங்கன்னா பிரதமர் விட எதிர்க்கட்சி தலைவர் அனுபவம் வாய்ந்தவரா இருப்பார் பல்வேறு பொறுப்புகள் இருந்தவரா இருப்பார் ஆனாலும் கூட அதிகாரத்துல பிரதமர் முதன்மையானவராகவும் எதிர்கட்சி தலைவர் இரண்டாமவராக தான் வருகிறார் அதற்கேற்ற படைப்பிரிவுகள் தான் அவருக்கு அனுப்பப்படுகின்றன அதே மாதிரிதான் இங்கேயும் ஆளுநருக்கு என்று ஒரு விதமான குறை இருக்கிறது நீங்க ஆளுநரும் முதலமைச்சரும் போனா ஆளுநர் தான் முதல்ல வரவேற்கப்படுகிறார் முதலமைச்சர் இரண்டாவதாகத்தான் வரவேற்கப்படுகிறார் அதே மாதிரிதான் காவல்துறையினுடைய பாதுகாப்பும் முதலமைச்சருக்கு இருக்கிற பாதுகாப்பு எதிர்க்கட்சிகளுக்கு கொடுப்பது என்பது இயலா எனவே அதெல்லாம் நம்ம பேச வேண்டாம் நிகழ்ந்துட்டுது இனிமேல் கூட்டம் நடத்துகிறவர்கள் முடிந்தவரை தங்களுடைய பாதுகாப்பிற்கு தங்களுடைய தொடர் அணியை வைத்துக் கொள்ள வேண்டும் எல்லா கட்சியிலையும் அது இருக்கு விஜயம் விரைவில் அதை செய்யணும்னு கேட்டுக்கிறேன் இதை அரசியலாக்க வேண்டாம் இதை நாம் வந்து மனிதாபிமான நோக்கத்தோடு பார்த்து ஒரு முடிவு செய்வோம் அவசரப்பட்டு குற்றம் குறை சொல்ல வேண்டாம் என்பது என்னுடைய a <laughs> e